வணக்கம் சார். இது வந்து வரப்புளுந்து போட்டிருக்காங்க. பாருங்கள், வரப்புளுந்து போட்டிருக்காங்க. சார், நான் வந்து ஏழுமலை ஏஏஓ விவசாய நண்பன். சார், இந்த மாதிரி வரப்புளுந்து போட்டிருக்காங்க. சார், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரப்புளுந்து போட்டிருக்காங்க. நெல் வயலில் வரப்பில் போட்டிருக்காங்க உளுந்து. இந்த உளுந்து போடுறதால பார்த்திங்கன்னா 2-3 வகையான நன்மை இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா புழு பூச்சிகள் தாக்காது, அதனுடைய தாக்கத்தில் குறையும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் கிடைக்கும். மூணாவது பார்த்திங்கன்னா இந்த உளுந்து செடியில் இருக்கக்கூடிய வேரில் இருக்கக்கூடிய வேர் முடிச்சுகள் நைட்ரஜனை கிரகிச்சு வச்சுருக்கோம். நமக்கு வந்து பின்வர பயிர்களுக்கு பயன்படும், இப்போ இருக்கிற பயிர்களுக்கும் பயன்படும். இந்த மாதிரி எல்லோரும் வரப்புளுந்து போடணும்னு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி வரப்புளுந்து போட்டு அனைவரும் பயன்படணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.